என் பாட்டி ஒரு முறை சொன்ன ஒரு சின்ன கதை. ஆனா அதுல இருக்கிற பாடங்கள் ரொம்ப பெரியது. Faith, Trust, Hope, Confidence மற்றும் Overconfidence. ஒரு கிராமத்தில் மழை வேண்டும் என்று மக்கள் அனைவரும் சேர்ந்து இறைவனை வேண்டினர். அதில் ஒருவன் மட்டும் குடையை எடுத்துக்கொண்டான். அதற்குப் பேர்தான் ஃபேத். குழந்தைய மேலே தூக்கி போட்டாலும் அது அழாது சிரிக்கும். ஏனெனில அதை பிடிப்பார்கள் என்று நம்புகிறது. அதற்குப் பெயர்தான் ட்ரஸ்ட். நாளை எது நடக்கும் என்று தெரியாமல் இருந்தாலும் எல்லோரும் நாமே எழுந்திருப்போம் என்று நம்பி அலாரம் வைத்துவிட்டு படுக்கப் போகிறோம். அதற்குப் பெயர்தான் ஹோப். நடக்கிறது எது அப்படின்னு தெரியாமல் இருந்தாலும் நாம திடமாவே இருக்கிறோம். அதுக்கு பெயர்தான் கான்ஃபிடன்ஸ். உலகில் எல்லோரும் குப்பைய ரோடுல போட்டால் அத பார்த்து நாமும் குப்பைய ரோடுல போட்டால் எதுவும் ஆகாது என்று நினைத்தால் அதற்கு பெயர்தான் Overconfidence. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இன்னுமே நிறைய வாழ்க்கை பாடங்கள் காத்திருக்கிறது.